வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். புதுவாழ்வு சமூக சேவை நிறுவனம் சார்பில் செங்குன்றம் அருகே மே ஒன்று தொழிலாளர் தின விழா கொண்டாடப்பட்டது. புதுவாழ்வு சமூக சேவை நிறுவனம் சார்பில் மே ஒன்று தொழிலாளர்கள் தின விழா புதுவாழ்வு சமூக சேவை மையத்தின் நிறுவனர் ஏ செங்குட்டுவன் தலைமையில் சென்னை செங்குன்றம் அடுத்த தீர்த்த கரையம்பட்டு சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. எஸ் சுபாஷ் பிரியன் வரவேற்புரை நிகழ்த்தினார். புதுவாழ்வு சமூக சேவை பொருளாளர் எஸ் சுதா மங்கையர்கரசி, பி எல் எஃப் தலைவர் என் வேல்விழி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னதாக மக்கள் சேவகர் ஜே டேவிட்சன் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செங்குன்றம் சரக காவல் உதவி ஆணையர் ராஜா ராபர்ட் மற்றும் தீர்த்த கரையம்பட்டு ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் கவிதா டேவிட்சன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சமூக ஆர்வலர்களுக்கு விருதுகள் வழங்கியும் மற்றும் உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் மேதின சிறப்புரையாற்றினர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக J Kathiravan Prasad, M Babu, A Kumar, K Anthony, P Parasuraman, A Kalyani, V Rajeswari, Paul Vijay Babu, Esther Rani, M S G Arulkumar, R Bhagavathi, G Vasudevan, N Justin, Thulasi. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் V Praveenkumar, S Sneha, S Sundarapriya, J Madhumitha, S V Joshua ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் டி விஜய் நன்றி கூறினார்.